மக்களே, பிக் பாஸோட லைவ் அப்டேட்ல பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு கொலையாளிகளும் சேர்ந்து ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கொலை என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் ஓட்டிங் அனலைசிஸை பற்றி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அது என்னன்றதையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு ஸோ அர்ஜுன் வந்து அர்ஜுனோட கூட்டாளியை கண்டுபிடிக்கும் போது மாட்டிப்பாரோன்ற பயம் எனக்குள்ள இருந்தது. ஏன்னா ஸோ எப்படி அர்ஜுன் போயிட்டு நீ தான் பிக் பாஸான்னு கேட்கணும், ஜாஸ்மின் வந்து பாம் பிளேஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லணும். இதுதான் அவங்களுக்கு கோடு வேர்டு. இதுல வந்து என்னன்னா அர்ஜுன் கிச்சன்ல வேலை இருக்கு, ஓகேவா? கிச்சன்ல Sreethu அர்ஜுன் சேர்ந்து வேலை செய்யும் போது நிறைய இடத்துல வந்து நீதான் பிக் பாஸா, நீதான் பிக் பாஸா, நீதான் பிக் பாஸா அப்படின்றத அர்ஜுன் வந்து Sreethu முன்னாடியே பல பேர்கிட்ட கேட்கும் போது ஸ்ரீத்துக்கு டவுட் வரணும், ஆக்சுவலா வரணும். ஏன்னா அர்ஜுன் மட்டும் ஏன் யாருமே அந்த டைலாக் கேட்கல, அர்ஜுன் மட்டும் ஏன் அப்படி டைலாக் கேட்கறான்ற டவுட் வந்திருக்கணும். பட் டவுட் வந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, கண்டுபிடிக்காம இருந்தப்ப பிக் பாஸ் கூப்பிட்டு ஃபோன் வந்துச்சு. ஃபோன்ல பேசி பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா அது ஒரு லேடி, ஒரு பெண் அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அடுத்ததான் வந்து ஜாஸ்மினை கண்டுபிடிக்கிறாரு. கிச்சன் ஏரியால கண்டுபிடிச்சி ஜாஸ்மினை அக்செப்ட் பண்ணிட்டு மொதல் டாஸ்க் கொடுக்குறாங்க. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா Sreerekha உதட்டில் லிப்ஸ்டிக் போடணும், இதுதான் டாஸ்க். அது ஜாஸ்மின் கையால் போடணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ கரெக்டாக வந்து Sreerekha சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த லிப்ஸ்டிக்கும் அழிஞ்சிட்டு இருந்தது. கரெக்டாக வந்து அர்ஜுனும் போயிட்டு லிப்ஸ்டிக் ஏன் போடலன்னும் போது இல்லை சிக்கன் சாப்பிடும்போது அழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீரேகாவோட லிப்ஸ்டிக்கை எடுத்து ஜாஸ்மின் போடுற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஜாஸ்மின் போட்டு இந்த கலர் செட் ஆகலை, உங்களுக்கு தான் அழகாக இருக்குன்ற மாதிரி ஜாஸ்மின் ஒரே ஒரு வாட்டி கரெக்டாக அவங்க உதட்டில் போட்டாங்க. போட்டோம்னா டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஜாஸ்மினோட கையால் ஸ்ரீலேகாவுக்கு லிப்ஸ்டிக் போடணும், கரெக்டாக போட்டாச்சு, டாஸ்க் கம்ப்ளீட்டட். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் கிட்டையும் சொல்லியாச்சு, இது நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக போயிட்டு பிக் பாஸ் கிட்ட அடுத்த டாஸ்க் என்னன்றது அர்ஜுன் போய் கேட்குற டைம்ல தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கான்ஃபிளிகேஷனு. என்னன்னா ஒரு பக்கம் வந்து அர்ஜுன் அடிக்கடி பாத்ரூம் போறாருன்றத Sreethu நோட் பண்ணிட்டாங்க. அடிக்கடி பாத்ரூம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன அடிக்கடி பாத்ரூம் பக்கம் வர அப்படின்ற மாதிரி போகும்போது வயிறு வலி, அப்போ நீ போய் கன்ஃபெஷன் ரூம் கேமரா கிட்ட சொல்லு, மெடிக்கல் ரூம் கூப்பிடுவாங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னும் போது Sreethu ஒட்டு கேட்குறாங்க அந்த இடத்துல. அர்ஜுன் பாத்ரூம்ல போயிட்டாரு. ஸோ அவர்கிட்ட ஃபோன் இருக்கு, ஃபோன் வரும் பிக் பாஸ் கிட்ட இருந்து, ஒட்டு கேட்குறாங்க. அதை வந்து பிக் பாஸும் கால் பண்ணல, ஒட்டு கேட்டு அர்ஜுனா இருக்குமோ அப்படின்ற டவுட்ல கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க Sreethu. இன்னொரு பக்கம் Sreerekha வந்து என்ன நீ பண்ற அப்படின்ற மாதிரி அங்கே போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அர்ஜுன் மேலே ஸ்ரீத்துக்கு ஒரு பயங்கரமான டவுட் வந்திருக்கு. ஸோ அர்ஜுன் இதுக்குலேருந்து மாட்டிக்காம தப்பிப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். மொத கொலையை வெற்றிகரமாக ஜாஸ்மின் மற்றும் அர்ஜுன் சேர்ந்து ஒரு கொலையை பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாரா இருக்கும்ன்றது Sreerekha கண்டுபிடிக்கிறாங்களான்றது பார்ப்போம். ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஆக்டிவாக வந்து தப்பிக்கணும் தப்பிக்கணும் இருந்தாங்க. கடைசியில் அவங்களே மொத கொலையாக பண்ணி வச்சிருக்கிறது நல்லா இருக்கிறது பார்க்கறதுக்கு. இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி இருக்கு, ஸ்க்ரீன் பேஸ் அப்படின்றது நானே சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நான் லாஜிக்காக வந்து அந்த வீடியோவில் வந்து கொடுக்குறாங்களே, ப்ரெசன்ஸ் அதிகமாக இருந்தால் அவங்க நிறைய ஸ்க்ரீன் பேஸ் லைவாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் நிறைய தெரியுமே. பட் இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தாலும் வேற எதுவுமே பிக் பாஸாலையும் பண்ண முடியாதுங்க. இன்னொரு ஆங்கிளில் நான் உட்காந்து யோசிச்சு பார்த்தா தீவிரமாக, ஏன்னா கெஸ்ட்டுக்கு கொடுத்தா அந்த அளவுக்கு கெஸ்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை. இந்த டாஸ்கில் கொடுத்தாலும் வேஸ்ட்டு. ஃபைனலிஸ்ட்டுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த 6 பேருக்கு எப்படியா இருந்தாலும் அந்த 6 பேருக்கு மாற்றி மாற்றி கொடுத்தே தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்ததை அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஆடியன்ஸோட ப்ரெசன்ஸுமே அர்ஜுன் அடுத்து என்ன பண்ண போறாரு, ஜாஸ்மினை கண்டுபிடிச்சிட்டாரா, ஜாஸ்மின் அர்ஜுனும் அடுத்து என்ன பண்ண போறாங்கன்ற மாதிரி இந்த பிரசன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து யாருக்கா இருந்தாலும் மாற்றி கொடுத்தே ஆகணும். ஒருவேளை ஜின்டோ கொடுத்தா ஜின்டோ என்ன பண்ண போறாருன்றது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒருத்தர் கொடுத்தா இன்னொருத்தர் இப்படி பேச தான் செய்வாங்க. ஸோ அந்த வகையில் நானே சொல்லியிருந்தேன், இது வந்து பிரசன்ஸ் அதிகமாக தெரியும், ஸ்க்ரீன் பேஸ் அதிகமாக தெரியும் போது நிறைய வியூவர்ஸ்க்கு இதுவாக இருக்கும் அப்படின்ட்டு. எனிவே அது யூஸ்ஃபுல் தான். பட் இருந்தாலும் பிக் பாஸ் ஆலையும் வேறு எதுவுமே பண்ண முடியாது. கெஸ்ட்டு கொடுக்குறத விட ஃபைனலிஸ்ட்டு கொடுத்தா தான் கொஞ்சம் எல்லாருமே பார்ப்பாங்க. கெஸ்ட்டு கொடுத்து எதுக்கு அப்படின்ற மாதிரி இந்த விதத்தில் நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கும் இல்லை, அது ஒரு பாயிண்டாகவும் பேச முடியாதுன்ற நிலைமை. நான் தான் போன வீடியோவில் பேசினேன். பட் இருந்தாலுமே இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது பிக் பாஸாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஓட்டிங் அனலைசஸை கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஓட்டிங் அனலைசிஸில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நடக்கலை. ஓகே, மாற்றங்கள் நடக்கலை. பட் இந்த ஓட்டிங் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்றது மட்டும் நோட்டீஸ் பண்ண முடியுது. நான் நேற்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜின்டோ முதலிடம், ஜின்டோக்கும் ஜாஸ்மினுக்கான டிஃப்ரென்ஸ் நிறைய இருந்தது. ஜாஸ்மின் மற்றும் அர்ஜுனுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஓகேவா, ஜின்டோக்கும் ஜாஸ்மினுக்கும் பயங்கரமான டிஃப்ரென்ஸ். ஓகே, இன்னொரு பக்கம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் நம்பர் வைஸே சொல்கிறேன்னு வச்சுங்களேன். ஜின்டோ ஒரு 47%னா ஜாஸ்மின் வந்து 26 இருக்கு, அர்ஜுன் வந்து 23 இந்த பர்சன்டேஜ் தான் இருக்கு. பட் அங்கே ஜாஸ்மினுக்கும் ஜின்டோக்கு உள்ள இருக்கிற கேப் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 23% அந்த மாதிரி இருந்தது. பட் இன்னைக்கு காலைல நான் வந்து ஷாக்கிங்காக பார்க்குறேன், ஒரு பாயிண்ட்ல வந்து அர்ஜுன் வந்து ஜின்டோவை மீறி ஃபர்ஸ்ட் போயிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்காரு. இதில் டிஃபரன்ஸ் என்னன்னா கிட்டத்தட்ட நிறைய டிஃபரன்ஸ் இருந்தது. இப்போ டிஃபரன்ஸ் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. 3 பேருக்குமே டிஃபரன்ஸ் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜின்டோக்கும் ஜாஸ்மினுக்கும் டிஃபரன்ஸ் வந்து பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, சுருங்கி வருது. இன்னொரு பக்கம் அர்ஜுனுக்கும் ஜாஸ்மினுக்கும் டிஃபரன்ஸ் சுருங்கி வருது. ஸோ இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா 2 நாள் ஓட்டிங் தான் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு புதன்கிழமை. ஓகே, புதன்கிழமை. ஸோ இந்த கேட்டகிரியில என்ன வேணாலும் நடக்கலாம். ரிசல்ட்டில் அந்த ஃபைனலிஸ்ட் ரிசல்ட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஜின்டோவும் டைட்டில் வின் பண்ணலாம், அர்ஜுனும் டைட்டில் வின் பண்ணலாம், ஜாஸ்மினும் டைட்டில் வின் பண்ணுற நிலமையில தான் இப்போதைக்கு அந்த டாப் 3 வந்து ஷஃபல் ஆகிட்டே இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றது நான் தான் சொல்லிட்டு இருந்தேன். கான்ஸ்டன்ட் ஓட்டிங்ன்றது வரும். கான்ஸ்டன்ட் ஓட்டிங் வந்தாலுமே இப்போ சடனாக ஒரு பக்கம் பூம் ஆகுது, சடனாக ஒரு ஐப் ஆகுது. ஸோ இந்த ஐப்பில் யாருக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு சடனாக எப்படி இந்த பூம் ஆகுதுன்றதான் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இத்தனை நாள் இல்லாதது இந்த திடீர்னு இந்த வாரம் மட்டும் சடனாக பூமு பல விஷயங்கள் நடக்குது. அது என்னன்றது தெரியல, எந்த ப்ராசஸில் ஓட்டிங் நடக்குது, இல்லை எதனா இது இருக்கான்றது தெரியல. இது மட்டும் தான் எனக்கு கிடைச்ச அப்டேட். ஏன்னா நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுல இந்த ஒரு விஷயம் நானும் ஃபாலோ பண்ணும்போது எனக்கே ஷாக்காக இருந்தது. சடனாக பூம் ஆகி டிஃப்ரென்சஸ் குறையிறது பார்க்க முடியுது. என்ன வேணாலும் நடக்கலாம் மக்களே. நான் கான்ஸ்டன்ட் ஓட்டிங்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஜின்டோ தான் இன்றைக்கும் டாப்பில் இருக்கார். ஜாஸ்மின் செகண்ட், அர்ஜுன் தேர்ட், இந்த பொசிஷன் தான் இருக்குது. ஓகேவா, பட் என்ன வேணாலும் நடக்கலாம் இந்த 3 நாளில் அப்படின்றது தான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து லைவ்ல யாராவது கொலை பண்ணிட்டாங்கன்னா அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ இல்லை அர்ஜுன் வந்து Sreethu கிட்ட மாட்டிப்பாரா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ்.